உழைச்சிட்டே இருக்கிற அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
ரெடியா? நான் ரெடி தான் வரவா.
எப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எனக்கு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ரேடியோவில் பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது கூட சேர்ந்து கோர்வையாக நானும் பாடிட்டு கொஞ்சம் மஞ்சி கிளறி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது பண்ணையில் ஒரு இடத்துல தண்ணி கொட்டி ஈரமாகி ஃபுல்லாமே வந்து ஒரு 5-6 டப்பு ஃபுல்லாக நம்ம அள்ளி அள்ளி போடணும் போலருக்கு. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஈரமாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்ததுக்கு இந்த உதவியாவது செஞ்சுட்டு போவோம் வீட்டுக்காரருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையுமே அள்ளு அள்ளுன்னு அள்ளி கொண்டு போய் போட்டாச்சு. ஈரமாக இருக்கிற மஞ்சி அள்ளாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கோழிகள் அதில் போய் கிளறி கிளறி அதுக்கு சளி பிடிச்சிரும், இல்லைன்னா புழுவெல்லாம் முக்கிய ஆரம்பிச்சிரும், ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால் எப்பயுமே ஈரமாயிருச்சு அப்படின்னா அதை நம்ம அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மஞ்சியை கொண்டு வந்து போட்டுறணும். அப்படி போட்டோம் அப்படின்னா தான் சளி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நிப்பிள் அங்கங்கே தண்ணி ஒழுகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்போம். நாங்கள் நைட்டு போட்டுக்கிட்டு காலையில் வந்தனால இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி ஒழுகிருக்கு, பார்க்காம விட்டுட்டோம். அப்புறம் வேலைகள் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புங்குள்ளி வேர்த்து விறுவிறுத்து டயர்ட் ஆகிட்டேன்.